Welcome to TNpsc aspirant. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, தென் திராவிட மொழிகள், நடுதிராவிட மொழிகள், அதுக்கப்புறம் வட திராவிட மொழிகள். தென் திராவிட மொழிகளில் என்னென்னதுன்னா வரும்னா தமிழ், மலையாளம், கன்னடம், குடகு, துளு, தோடா, கோத்தா, கொரகா, இருளா. இந்த தமிழ், மலையாளம், கன்னடம், குடகு, துளு, தோடா, கோத்தா, கொரகா, இருளா. இது தென் திராவிட மொழிகள். நடுதிராவிட மொழிகள் என்னென்னா தெலுங்கு, கோண்டி, கோயா, கூயி, கூவி, கோலாமி, பர்ஜி, கதபா, கோண்டா, நாயக்கி, பெங்கோ, முண்டா. இதெல்லாம் நடுதிராவிட மொழிகள். என்னென்ன? தெலுங்கு, கோண்டி, கோயா, கூயி, கூவி, கோலாமி, பர்ஜி, கதபா, கோண்டா, நாயக்கி, பெங்கோ, முண்டா. அடுத்தது வட திராவிட மொழிகள். குருக், மால்தோ, பிராகுயி. குருக், மால்தோ, பிராகுயி.